ஏழாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய உரைநடை பாடம் ஆழ்கடலின் அடியில். கடல் பல்வேறு விந்தைகளை தனக்குள்ள கொண்டு வந்திருக்கு. எரிமலைகள் என புதுமைகள் பலவும் அதில் நிறைந்திருக்கு. கடலுக்கு அடியிலையும் பல நகரங்கள், கப்பல்கள் மூழ்கி கிடக்குது. ஒரு கற்பனையான நீர்மூழ்கி கப்பலில் செய்கிற பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய பாடம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். நீர்மூழ்கி கப்பல் பயணம் செய்கிறாங்க. பியரி அப்படிங்கிற விலங்கியல் பேராசிரியர் அவர் தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கப்பல் மாலுமியில ஒரு அதிர்ச்சியான தகவல். கடல்ல செல்ல பெரிய கப்பல்களை உலகத்தாலான உடலை கொண்ட ஒரு விந்தையான விலங்கு தாக்குதுன்னு சொல்றாங்க. அந்த விந்தைய விலங்கை கண்டுபிடிச்சு அழிக்கணுங்கிறதுக்காக போறாங்க. அப்படி போறப்ப கப்பல்ல சேர்றாங்க, போ போறாங்க. அந்த மூன்று மாதங்கள் அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே பெருங்கடல் பரப்பில் ஒரு இடம் விடாமல் தேடினாங்க. அப்படி தேடும்போது எங்குமே கிடைக்கல. அதன் பிறகு வந்து ஒரு அந்த ஒரு விலங்கு வந்து அந்த கப்பலை நோக்கி வந்திருக்கு. அந்த விலங்கை சுட்டு தள்ளுங்கள் என்று கப்பல் தலைவர் ஃப்ராக்கர்ட் கட்டளையிடுறாரு. வீரர்கள் க சுட தொடங்கினாங்க. பீரங்கி குண்டு அனைத்துமே அந்த விலங்கோட உடலை வந்து துளைக்க முடியாமல் இது பண்ணிடுச்சு. நெட்டு வலிமை வாய்ந்த ஈட்டிகளை தேய்தார். அவ்விலங்கை எதுவுமே செய்ய முடியல. நீரை பீச்சி எடுத்தபடி கப்பல் மீது வேகமாக மோதுனுச்சு. அதுக்கப்புறம் வந்து தூக்கி வீசப்பட்டாங்க எல்லாருமே. அப்போ அவர் கண் விழிச்சு கண் விழித்து பார்க்குறப்ப கொடிய விலங்கோட மேலே படுத்திருக்காரு. இதான் உண்மை நீர்மூழ்கி கப்பலோ, நான் தேடி வந்த விலங்கு இதான், இதை நீர்மூழ்கி கப்பலோ நெட்டார் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து சிறைப்பிடிச்சு ஒரு அறைக்குள்ளே பூட்டினாங்க. கப்பல் தலைவர் வந்தார். அவர் பேர் வந்து நெமோ. அறிமுகப்படுத்திட்டாரு. நாட்டிலஸ் என்னும் இந்த நீர்மூழ்கி கப்பலை ஒரு விந்தையான விலங்கு அப்படிங்கிறத நம் நம்ப வச்சிருக்கேன். இது உண்மையை தெரிந்து கொண்டா நீங்கள் எக்காலத்துலையும் இங்கிருந்து விடுதலையாக முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இனி நான் வந்து கரைக்கு திரும்பவே மாட்டேன், உங்களையும் திரும்ப விட மாட்டேன் அப்படின்னு நெமோ சொல்கிறாரு. அதிர்ச்சியில் ஆழ்ந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பரிம இது அனுமதியோட எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்க போகிறாங்க. ஆழ்கடலில் எல்லா இதுக்கும் கப்பல் செல்வதற்கு ஆற்றல் எங்கிருந்து எதிலிருந்து கிடைக்குது அப்படின்னு நெமோட்டை கேட்குறாங்க. கப்பல் செல்வதற்கும் இங்குள்ள விளக்குகள் எரிவதற்கும் தேவையான மின்சாரத்தை தயாரிக்கும் கருவிகள் இங்கே இருக்குன்னு சொல்கிறாரு. கப்பலை ஆழத்துக்கும் கடல் மே கடல் மேல் மட்டத்திற்கும் எப்படி கொண்டு செல்றேன்னா ஸோ அது மாதிரி என்ன செய்கிறாங்களோ அதை செய்கிறாங்க. தண்ணீரை எந்திரங்கள் மூலமாக வெளியேற்றும் போது கப்பலோட எடை குறை குறையிறனால கப்பல் வந்து கடல் மட்டத்திற்குள்ள செல்லுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து மேல்முடியை திறந்து காற்றை புதுப்பித்துக் கொள்வோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ அப்புறம் வந்து பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது நீர்மூழ்கி கப்பலிருந்து தப்பிடணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து திடீர்னு கடல் மட்டத்தில் கப்பல் நின்றுச்சு. ஏன்னா அது பௌர்ணமி நாளன்று மறுபடியும் கடல் வந்து நீர்மட்டம் உயரும், அதுக்கப்புறம் வந்து தானாகவே நீர்மட்டத்தில் மிதக்கும், அது வரையும் பொறுமையாக இருங்க நெமோ சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மேல் தளத்தில் ஒவ்வொன்றா பார்க்குறாங்க. அங்கேருந்து தீவு பார்க்குறாங்க. காய்கறிகளை சேகரித்து கொண்டு படகுல ஏறணும். அப்படி ஏறும்போது அங்கே அச்சத்தோடு விரைவாக ஒரு படகை செலுத்தி கொண்டு கப்பலுக்கு வந்தோம். ஏராளமான படகுகள் இருந்து மனிதர்கள் எங்கள் நாட்டிலேசை ச-, சூழ்ந்தார்கள். அதன் பிறகு வந்து மூடியை திறந்து காற்றை புதுப்பித்து கொண்டு நாங்கள் பயணம் தொடங்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு மனித அங்கே வந்து நான் பயப்பட்டேன். நெமோ சிரித்தபடி மேல் மூடியை திறந்தார். உள்ளே இறங்குவதற்கு ஏணியில கால் வச்சு அலறிக்கொண்டு ஓட்டம் பிடிச்சனர். அதுக்கப்புறம் பல நாட்கள் பயணத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் அருகில நாட்டில் சென்று கொண்டிருந்தது. இது முத்து குளிக்கும் தொழில் சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ வந்து க அங்கே தன்னந்தனியாக ஒரு இந்தியர் முத்து குளிப்பதற்காக கடலுக்கு இறங்கிறப்ப அங்கே சுறாமீன் வந்து தாக்குறப்ப அதை நெமோ வந்து ஈட்டியால் குத்தி அந்த மனிதரை காப்பாற்றினாரு. அதற்கப்புறம் இங்கிலாந்துக்கும் ஸ்பெயினுக்கும் இடையே நடைபெற்ற போரின் போது கடலில் மூழ்கடிக்கப்பட்ட அந்த தைரம், தங்கம், வைரம் இந்த மாதிரி ஆபரணங்கள்லாம் கண்டோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துல கடலுக்குள் தீப்பிழம்ப கக்கி கொண்டிருக்கிற எரிமலையை கண்டு வியந்தோம். அப்புறம் அட்லாண்டிக் நகரம் வந்து இடிபாடுகளை அந்த இடிபாடுகளோடு உடைய அட்லாண்டிக் கண்டத்தை கண்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு காட்சிகளையும் இங்கே கண்டோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண் விழிச்சு பார்த்தா நார்வே நாட்டின் கடற்கரையில் மீனவர் ஒருவருடைய குடிசையில் இருந்தோம். அதன் பிறகு நாட்லஸ்க்கு என்ன நேர்ந்ததுன்னு பற்றியோ நெமோ என்ன ஆனார் என்பதை பற்றி யாருக்குமே செய்தி கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிப்பதற்கு முன்பே அவற்றை பற்றி தமது புதினங்களில் எழுதியுள்ளார். எண்பது நாளில் உலகத்தை சுற்றி பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை படைத்துள்ளார். அவர் எழுதிய ஆழ்கடலின் அடியில் என்னும் புதினம் குறிப்பிடத்தக்க ஒன்றுதான். இது மொழிபெயர்ப்பின் சுருக்கம் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆழ்கடல் அடியில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து கற்பனையாக காமிச்சாலும் கருத்துருவமாக நிஜமாகவே கட்டாயம் இருக்கின்ற ஒரு விஷயம்தான். ஓகே, நன்றி.